ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவாசன் தந்தை பெரியார் படத்திறப்பு விழா LED திரையில் கண்டு மகிழ்ந்த கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுகவினர். லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவாசன் பகுத்தறிவு பகவலன் தந்தை பெரியார் திருவுருவ படத்திறப்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். இதில் பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர், அறிவாசன் தந்தை பெரியார் இன்று உலக தலைவராக உயர்ந்து நிற்கிறார். தந்தை பெரியாரின் முற்போக்கு திராவிட சித்தாந்தத்திற்கு கிடைத்த அங்கீகாரம் மற்றும் புகழாரம், திராவிட முன்னேற்றக் கழகம் தந்தை பெரியாரின் கொள்கைகளை உள்வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்வது தந்தை பெரியாருக்கு கிடைத்த வெற்றியே. தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் தந்தை பெரியாரின் பெயருக்கு புகழுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்படும். தந்தை பெரியார் அவர்கள் இன்றைக்கு உலகத் தலைவராக உயர்ந்து நிற்கிறார் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக விழாவை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் அவர்கள் LED திரையில் கண்டு மகிழ்ந்தார். உடன் ஏராளமான கிழக்கு மாவட்ட, நகர, ஒன்றிய, கிராம நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும், அதேபோல் ஐயா தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி, இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய
ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் ஃபைசல் பிரேம்ஜி அவர்களே, பேராசிரியர் ஜிம் வில்லியம்ஸ் அவர்களே, கல்வியியல் துணைவர் திருமதி பிரமிளா வெப்ஸ்டர் அவர்களே, மாண்புமிகு தம்பி TRB ராஜா அவர்களே, 2 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கருத்தரங்கில் ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்களே, ஆராய்ச்சியாளர்களே, அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசுவதை நான் பெருமையாக உரையாடுகிற உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தெற்காசிய அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியோடு மட்டுமல்ல, பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீரத்தோடு உங்கள் முன்னால் வந்திருக்கிறேன். பகுத்தறிவு பகலவன் தமிழ் நடத்தின பெரும் வெற்றிகளை முழுக்க பரவி வருவது என் முதல் அடையாளம்தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி. பெரியார் இன்று.